செல்வ செழிப்பான முஜுர் நாட்டு அரசன் கபீர். அவனுக்கு சிறு வயது முதல் பணிவிடை செய்ய எப்போதும் ஆறு பெண்களுடன் இருப்பார்கள். ஒரு நாள் கபீர் குளிப்பதற்காக தனது நகைகளை அறையில் வைத்துவிட்டுச் சென்றான். அப்போது அங்கிருந்த ஆறு பணிப் பெண்களில் ஒருவர் அரசனின் நகைகளில் இருந்த ஒரு விலையுயர்ந்த மோதிரத்தை எடுத்துச் சென்று விட்டாள். கபீரும் குளித்து முடித்துவிட்டு தனது நகைகளை அணிந்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். அவன் மோதிரம் இல்லாததைப் பற்றி கவனிக்கவில்லை. கபீர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் அவன் கையில் மோதிரம் இல்லாதது அவனுக்கு புலப்பட்டது. கபீர் எங்கு தேடியும் மோதிரம் கிடைக்கவில்லை. தனது பணியாட்களை விட்டு தேடிப் பார்த்தான். அன்று முழுவதும் தேடியும் அந்த மோதிரம் கிடைக்கவில்லை. அந்த மோதிரம் அவன் மனதிற்கு மிக நெருக்கமான ஒன்று. கபீரின் தாய் அவனுக்கு அளித்த பரிசுதான் அந்த மோதிரம். அன்று நடந்த எல்லா நிகழ்வுகளையும் சிந்தித்து பார்த்தான். தான் குளிக்கச் செல்லும் முன் இருந்த மோதிரம் அதன் பிறகுதான் மாயமானது என்பதை உணர்ந்தான். தனது ஆறு பணிப்பெண்கள் மீது அவனுக்கு சந்தேகம் எழுந்தது. பணிப்பெண்கள் ஆறு பேரையும் அவர்களுக்கு தெரியாமல் கூர்ந்து கவனித்தான். அந்த அறுவரும் இயல்பாக இருந்தார்கள். அவர்களின் நடவடிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அனைவரையும் விசாரிக்க அவன் மனமிடம் கொடுக்கவில்லை. சிறு வயது முதல் தன்னை ஒரு மகன் போல் பார்த்துக் கொண்டவர்கள். சரி, மோதிரம் போனால் போகட்டும் என்று விட்டுவிடவும் முடியாது. யார் மனமும் புண்படாதபடி அந்த மோதிரத்தை திருடிய நபரை பிடிக்க தனது நண்பனான பஷீரை அழைத்தான். பஷீர் மிகச் சிறந்த வீரன் மட்டுமின்றி அவன் அதிபுத்திசாலி. நடந்ததையெல்லாம் தன் நண்பனான பஷீரிடம் சொன்னான் கபீர். பஷீர் அடுத்த நாள் அரசபைக்கு வந்து கபீரிடம் தான் மோதிரத்தை திருடிய நபரை கண்டுபிடித்து விட்டதாகக் கூறினான். உனது ஆறு பணிப்பெண்களில் ஒருவர்தான் மோதிரத்தை திருடிச் சென்றதையும் அவளது பெயரையும் குறிப்பிட்டான் பஷீர். கபீர் அந்த பெண்ணை தனியாக அழைத்து விசாரித்தான். நடந்ததை ஒப்புக்கொண்டு மோதிரத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு மன்னிப்புக் கோரினாள் அந்த பணிப்பெண். கபீரும் மனம் இறங்கி இனி இதுபோல் ஒரு தவறு நடக்கக்கூடாது என்று அந்த பணிப்பெண்ணை எச்சரித்து அனுப்பினான். கபீர் பஷீரிடம் எப்படி அவள்தான் அந்த மோதிரத்தை திருடினாள் என்று கண்டுபிடித்தாய் எனக் கேட்டான். அதற்கு பஷீர், நம் வீரர்களை ஆறு பணிப்பெண்கள் வீட்டையும் இரவு நோட்டம் விடச் சொன்னேன். அதில் திருடிய பணிப்பெண்ணின் வீட்டில் மட்டும் வெகு நேரம் விளக்கு எரிந்ததாகச் சொன்னார்கள். திருடியவனுக்கு சீக்கிரத்தில் தூக்கம் வராது. ஆகையால் அவள்தான் அந்த திருடி என உறுதி செய்ததாக பஷீர் கூறினான். பஷீரின் புத்திசாலித்தனம் கபீரிக்கு ஆச்சரியத்தைக் கொடுத்தது.